Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமா செய்திகளில் டொனேட் அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உடனே பார்க்கலாம். பிஸியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இது வந்து டொனேட் குறும்படம். இந்த படத்தை இயக்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா, rsg சமூக சேவை நிறுவனர், நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் gopigandhi அவர்கள், நாமக்கலை சேர்ந்த gopigandhi அவர்கள் தான் இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கிறாரு, தயாரிக்கிறாரு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டொனேட் ஒரு தானம் சம்பந்தப்பட்ட ஒரு திரைப்படம். டொனேட்னாலே வந்து என்னன்னா டொனேஷன், நன்கொடை, தானம், அந்த மாதிரி ஒரு தானம் சம்பந்தப்பட்ட கதையை வந்து அவர் வந்து இயக்குறாரு. இந்த படம் முழுக்க முழுக்க விருதுகளை குறிவைத்து மட்டுமே இயக்கப்படுவதாக gopigandhi அவர்கள் வந்து அண்மையில வந்து ஒரு செய்தி குறிப்பில் வந்து சொல்லியிருந்தார். இந்த டொனேட் திரைப்படம் பல விருதுகளுக்கு அனுப்புறதுக்காக எடுக்கிறாரு. சொல்லப்போனால் நார்வே ஃபிலிம் ஃபெஸ்டிவல், இன்னும் நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வழங்கக்கூடிய உயரிய விருதான தேசிய விருது, Indian Panorama, Goa film festival, அதுக்கப்புறம் சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி பல ஃபெஸ்டிவலுக்கு, இன்னும் சொல்லப்போனால் ஆஸ்கார் விருதுக்கு கூட அவர் அனுப்புகிற ஐடியாவில் தான் இருக்கிறதா வந்து அவர் செய்தி குறிப்பில் வந்து வெளியிட்டிருந்தார் ஒரு சினிமா செய்தியில். அப்படி எடுக்கக்கூடிய படம் தான் இந்த டொனேட் திரைப்படம். இன்னும் ஒரு சில நாட்களில் படத்தை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் லுக்கையும் ரிலீஸ் பண்ண போகிறதா செய்திகள் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. அதே நேரத்தில் படமும் விரைவில் வெளியாகலாம், அதாவது அவார்டு ஃபங்க்ஷனுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரியும் தகவல்கள் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. இந்த டொனேட் திரைப்படத்தை இயக்கக்கூடிய நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், அப்புறம் rsg சமூக சேவை நிறுவனர் gopigandhi அவர்களுக்கு kuttyma tamil TV சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் முழுக்க முழுக்க அவர் விருதுக்காக எடுக்கிறதா தான் சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட கதையை பற்றி இன்னொரு விஷயமும் சொன்னார். என்னன்னா, இது வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு திரைப்படமா எடுக்கிறதுக்காக இந்த கதையை எழுதுனதாகவும், அது சில காரணங்களால் தள்ளி போனதுனால அதை வந்து ஷார்ட் ஃபிலிமா, குறும்படமா எடுத்து அவார்டுக்கு அனுப்பலான்னு ஒரு ஐடியா வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவருக்கு மறுபடியும் kuttyma tamil TV சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் சொன்ன இந்த செய்தி, சினிமா செய்தி, டொனேட் திரைப்படத்தை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி, திரை விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.